Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். முன்னாள் முதலமைச்சரும் திமுக தலைவருமான kalaignarkarunanidhi அவர்களை அதிமுகவினரும் நாம் தமிழர் கட்சியினரும் பாஜகவினரும் கொச்சையாகவும் இழிவாகவும் பேசி வராங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
மூத்த அரசியல்வாதி, சிறந்த பண்பாட்டாளர், முன்னாள் முதல்வர். அவர் மறைந்த பிறகு ஒருவரை குற்றமாகவோ இல்லை மறைமுகமாக ஒரு கௌரவத்தை சீர்குலைக்கும் வகையிலோ பேசுவது நியாயமல்ல, சரியானதல்ல.
இன்னைக்கு வந்து நேர்மையா தப்பு பண்ணானா அவனை பேசட்டும், தப்பு கிடையாது. ஆனால் அதே நேரத்துல வந்து ஒரு அரசியல் சார்பா நம்ம கட்சியை எதிர்த்து பேசுறான்னு சொல்லி அவங்கள பண்றதுங்கிறது தவறான விஷயம். அது பண்ணக்கூடாது.
தவறு தான். ஆள் இருக்கக்குள்ள பேசுறது அது வேற, ஆள் இல்லாமல் பேசுறதுல அது வேற தானே.
அதே நேரத்தில் அவர் கைவிட்டு பெற்றிருக்காரு. கைவிட்டு பெற்றவர் தான் அவர். அவர் யுக்தமா ஓக்கியல் விஜய் அவர் சதிகார கொலைகாரனா, இவன் பொம்பளை பொறுக்கி. அவர் பொம்பளை வந்து கிளி கிளி கிழிச்சிருப்பான். ஒரு பொம்பளை வந்து இப்படி நிறைய இது இருக்குது. ஏன்னா இந்த ஆள் இப்படிதான் பேசுவான். அதனால seeman வந்து ஒரு பொருட்டை நம்ம எடுத்துக்கவே கூடாது.
கலைஞரை பொறுத்தளவில் தமிழகத்தினுடைய ஒரு இன்றியமையாத ஒரு தலைவர், இந்தியாவெங்கும் அறியப்பட்ட ஒரு தலைவர். அந்த தலைவரை அவருடைய வரலாறு கிட்டத்தட்ட 50-60 ஆண்டு காலம் தொடர் போராட்டத்தினுடைய விளைவு. ஆட்சி அதிகாரமாக இருந்தாலும் சரி, ஆட்சி அதிகாரம் இல்லாத நிலையிலும் சரி, அவர் மக்களுக்காக ஆற்றிய பணியில் ஒரு பன்மொழி புலவர் போல வெறும் அரசியல் மட்டுமல்ல, எழுத்துலகிலும் சரி, பேச்சாற்றலும் சரி, மற்ற எல்லா விஷயங்களிலும் கலைஞர் ஒரு மிகப்பெரிய ஒரு வித்தகர் தான். மாற்று கருத்து எதிராளிகளுக்கு கூட இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்காது. ஆனால் இன்றைக்கு தமிழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து வெற்றி பெற்று வருகிறதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களை கொச்சப்படுத்துவது, முதலில் பெரியாரை கொச்சப்படுத்தினார்கள், இப்பொழுது கலைஞரை கொச்சப்படுத்துகிறார்கள். கலைஞரை சண்டாளன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழகத்தினுடைய அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். அந்த அரசியல் கட்சியினுடைய தலைவர்களை என்கரேஜ் பண்ணுகிற அளவுக்கு மற்ற பத்திரிகையிலும் சரி மற்றவர்களும் அதை கண்டிக்காமல் இருக்கிறார்களே என்றுதான் வேதனையாக இருக்கிறது.
எல்லா கட்சியும் சரி, எல்லா கட்சியிலையும் தப்பு இருக்குது, எல்லா கட்சியிலையும் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. ஜனங்களுக்கு என்ன செய்யணுன்றது முதல்ல அந்த ஃபண்டமெண்டல் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். பேசிக் என்னவோ அந்த பேசிக் எல்லாம் வந்து எல்லா ஜனங்களுக்கும் கொடுக்கணும். உணவு, உடை, இருப்பிடம், இது மூணு இம்பார்ட்டன்ட். இது எது கொடுக்குதோ அந்த கட்சி வந்து வளரும்.
அரசியல் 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 நாகரிகம் இல்லாமல் நடந்து ஒருத்தர் ஒருத்தர் தாக்குவது வாடிக்கையாகவும் வேடிக்கையாகவும் உள்ளது. இந்த அரசியல் நாகரிகமானதல்ல இந்த பேச்சு.
அப்புறம் நிறைய பண்ணியிருக்காரு, திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காரு. விவசாயிகளுக்கு இலவச மோட்டார் மின் திட்டம், இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காரு. விவசாயிகளுக்கு நிறையா பண்ணியிருக்காரு.
பொறாமை, பொறாமை, காழ்ப்புணர்ச்சி.
பெரிய போராமை காழ்ப்புணர்ச்சி. ஒரு முடிந்த தலைவர் ஒரு நூற்றாண்டு விழா கொண்டாட அளவுக்கு உயர்ந்து போயிருக்குது. அப்ப பார்க்கறது அந்த கட்சி மேல ஒரு போராமை ஏற்படதான் செய்யும், ஒரு இது ஏற்படதான் செய்யும். அதனால அந்த ஒரு இதுக்கு தான் அவங்க வந்து இதாயிருக்காங்க.
கலைஞர் தமிழகத்துக்கு நிறைய நன்மைகளை மத்திய அரசாங்கத்திடம் சரி வாதாடி போராடி பெற்று தந்திருக்கிறார். தமிழ் வளர்த்துதலையும் சரி, திருக்குறளுக்கு அவர் இது எழுதியதும் சரி, எல்லா விஷயங்களிலும் சரி கலைஞர் ஒரு ஒப்பற்ற தலைவர். அவரை கொச்சப்படுத்துகிறார். அவரும் ஒரு நூற்றாண்டு விழா, நூற்றாண்டு முடிவுற தருவாயில் அந்த அவரை பற்றி இவ்வளவு கேவலமாக, இவ்வளவு ஒரு விசித்திரமாக seeman போன்றவர்களிடமிருந்து வரும் என்று நாங்கள்லாம் நினைக்கவே இல்லை. மற்றவர்கள் பிஜேபியை போன்றவர்கள், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் எது வேணாலும் பேசிவிட்டு போய்விடலாம். ஏனால் அவருடைய கலாச்சாரம் அப்படித்தான். ஆனால் கலைஞர் இந்த நாட்டினுடைய மக்களுக்காகவும் தமிழகத்துக்காகவும் எண்ணற்ற தியாகங்களை செய்தவர். அவர் நூற்றாண்டு விழாவில் இவ்வளவு கொச்சையாக அவரை சண்டாளன் என்றும் அவரை மோசமானவராக சித்தரிக்கிற நிலையிலே seeman போன்றவர்களே பேசுகிறார்கள். seeman போன்ற வீடியோக்கள் நேற்றெல்லாம் டிவியிலே போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி எல்லாம் பேசுவது மிகப்பெரிய கேவலமான ஒரு நிலைதான். ஆனாலும் இன்னொரு பிரச்சனை, சண்டாளன் என்றால் அந்த இந்து மதத்திலேயே இந்து சாஸ்திரத்திலேயே சண்டாளன் என்றால் தாழ்த்தப்பட்ட மக்களைத்தான் அது குறிக்கும். அதுதான் அவர்கள் சொல்லுகிறது. நான்கு வேதங்களும் சரி, தலையிலே பிறந்தவன், இடுப்பிலே பிறந்தவன், காலிலே பிறந்தவன் என்றால் அவங்க சொல்லுகின்ற போது தலித்து மக்களுக்கு என்றவர்கள் எங்கே பிறந்தார்கள் என்று அவர்கள் தெரியாம அவர்கள் சண்டாளர்கள் என்று சொல்வார்கள். இப்படி சண்டாளன் என்றால் தலித்துகளை குறிக்கும். தலித்துக்களையும் இவர்கள் அதிகமாக கேவலப்படுத்துகிறார்களோ என்ற நிலைதான் கண்டிப்பாக அவர்கள் மீது தீண்டாமை வன்கொடுமை சட்டம் கண்டிப்பா பாய்ச்சப்பட வேண்டும். annamalai போன்றவர்கள் அதுதான் வேலை. annamalai போன்றவர்களுக்கு ஏதாவது பேச வேண்டும், அது பிரச்சனையாக உருவாக வேண்டும், இதுதான் அவருக்கு வேலை. அதுதான் மத்தியில ஆளுகின்றவர்கள் அவருக்கு கொடுத்திருக்க வேலை, அதுதான் அவர் செய்வார். அவர் இந்த நாட்டு மக்களுக்காக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லையேன்னு சொல்லி ஏதாவது ஒரு முறையாவது போராடி இருக்கிறாரா? இல்லையே. இல்ல இளைஞர்கள் படித்தவர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு அலுவலகத்திலே பதிவு செய்திருக்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் வேலை கொடுங்க என்று கேட்டிருக்கிறாரா? இல்லையே. தமிழகத்தினுடைய இளைஞர்களுக்கு வேலை இல்லாமல் வடமாநில இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கிறீர்களே என்று கேட்டிருக்கிறாரா? இல்லையே. ஆனால் எதுவுமே செய்யாமல் இந்த மாதிரி ஒரு குழப்பத்தை உருவாக்குவதிலேயே அவர் குறியாக இருக்கிறார் அந்த annamalai.
அவர் நாட்டு மக்களுக்காக அவரால் இயன்றதை அவர் செய்துள்ளார். அவர் இருக்கும் வரை அவர் நினைவு வந்து இறந்த உடனே அவர் நினைவு இன்னும் மக்களிடத்தில் இருக்கிறது. அவர் இலவச டிவி தந்தார், இது சிலிண்டர் தந்தார். ரெண்டாவது வந்து நுழைவுத் தேர்வு வந்து மருத்துவம், பொறியியல், சட்டம், அது அந்த நுழைவுத் தேர்வு வந்து 2006 வந்த உடனே வந்து ரத்து செஞ்சார். நுழைவுத் தேர்வு மார்க் அடிப்படையில் மாணவர்களை சேர்க்கைக்கான உத்தரவை பிறப்பித்தார். மிகவும் வரவேற்கத்தக்க ஒன்று அது. விவசாயிகளுக்கு கடனை வந்து தள்ளுபடி செய்தார். அது மிகவும் ஒன்று. மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையார் வந்து நினைவு விதவைகளுக்கு உதவித்தொகையும் திருமண ஆனவர்கள் கர்ப்பிணி பெண்களுக்கு உதவித்தொகையும் செய்தார். அதை ஒரு சில நிறைய நிறைய திட்டங்கள் செய்துள்ளார்.
அது போனது போகட்டும், இனிமேல் நடக்க போகிறது நல்லபடியாக நடக்கட்டும். கலைஞருடைய புள்ள வந்திருக்காரு, அவர் செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு, சிலதெல்லாம் கொண்டு வந்திருக்காரு சிஸ்டம்லாம். அதெல்லாம் அருமையான சிஸ்டம் தான். டாக்குமெண்ட்ஸு வாங்குறது கொள்வது எல்லாமே ரொம்ப ஈஸியாக பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வரவேற்கத்தக்க விஷயம். இதெல்லாம் பார்க்க சொல்ல ஒவ்வொரு கட்சியிலையும் தப்பு நடக்கும். ஆனால் இவர் வந்து நல்லபடியாக செய்துன்னு வராரு. அது செய்தால் போகிறோம். மீதி வந்து ஜனங்களுக்கு ஒன்றும் இல்லை. நான் சொன்ன இந்த மூணை வந்து செய்யணும், வேற ஒன்றும் இல்லை.
அவரே ஆள் இல்லைல்ல, அதனால பேசுறாங்க. ஆள் இருந்தால் பேச.
இது வன்மம், இது ஒரு தமிழ் இனத்தின் மீது செய்யக்கூடிய கொடுமை, அதுவும் தமிழனே சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு கடமை, ஒரு கொடுமை. இது பிஜேபி காரனுடைய தூண்டுதலின் பேரில் என்ன இவங்க எல்லாம் செய்யறானுங்க, இவங்க தூண்டி விட்டு போயிடுறானுங்க, அவங்க பாய்ச்சுறானுங்க, அவ்வளவுதான். சீமானை பத்தி நம்ம சொல்ல வேண்டிய அவசியமா? seeman வந்து இலங்கை தமிழர் படுகொலையில தான் பாரதிய கூட தலஸ்கூல்ல இருந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சார், ஊருக்கே தெரிஞ்ச விஷயம். தமிழர்களை சாவடிச்சு அதுல இருந்து கட்சி ஆரம்பிச்சு குளிர்காயிர ஒரு மனிதன் போய் அவர் வந்து மனிதமான ஈர விமர்சனமா பார்க்க முடியாது.
Annamalai போன்றவர்கள் பிரச்சனை இல்லை, seeman போன்றவர்கள் இப்படி பேசுகிறார்கள் என்றுதான் வருத்தமாக இருக்கிறது. seeman போன்றவர்கள் நாவை அடக்கி பேச வேண்டும். கலைஞரை அந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணுவதற்கு அவருடைய தம்பியை அவர் அடக்கி இருக்க வேண்டும். மாறாக அவரே பேசுகிறார் என்று சொன்னால் இவருடைய நிலைமை விபரீதத்திலே கொண்டு விடும், விபரீதத்திலே பெரிய பிரச்சனைகளை கொண்டு விடும். நாளைக்கு திமுகவுடைய தொண்டர்களும் கோவப்பட்டார்கள் என்று சொன்னால் என்ன நிலையாகும்? தமிழகத்திலே ஒரு ரத்த காடாக்கி தமிழகத்திலே மிகப்பெரிய கலவரங்களை உருவாக்கி இந்த ஆட்சியை கலைக்க வேண்டும் என்ற திட்டம்தான் பிஜேபியும் சீமானும் சேர்ந்து போட்டிருப்பார்களோ என்று சந்தேகம் வருகிறது. இல்ல, அதாவது இந்த அரசியல்னா ஒரு தேர்தல் பிரச்சாரங்கள்ல ஒரு கட்சியை ஒரு கட்சியினுடைய தலைவரை விமர்சனம் பண்ணுவார்கள். அவர் அதை செய்யவில்லை, இதை செய்யவில்லை, இந்த மக்களுக்காக இதையும் செய்யவில்லை என்று சொல்வார்கள். தேர்தல் முடிந்தவுடன் அது முடிந்து போயும் மற்ற வேலைகளைத்தான் அவர் பார்ப்பார்கள். குறிப்பாக கலைஞரை இவ்வளவு கேவலமான நிலைக்கு கொண்டு போய் பேசுவது என்பது இது சாதாரண மக்களே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கலைஞரை பற்றி தமிழகத்துடைய வரலாறு, திராவிட கழகத்துடைய வரலாறு, இங்க இருக்கிற வரலாறுகள் எல்லாம் எடுத்து அவர் பார்த்திருக்க வேண்டிய சினிமாவில் நடித்தவர் seeman. இதை பல புத்தகங்களை படித்ததனால் ஒரு பேச்சாளராக உருவாகி இருக்கலாம் ஒழிய தமிழகத்தினுடைய கலாச்சாரம், தமிழகத்திலே வேரூன்றி இருக்கிற அந்த அமைப்புகளை பற்றி எல்லாம் அவருக்கு தெரியாது. இன்னைக்கு தமிழகத்தில ஒரு தலித்து மக்கள் எல்லாம் சண்டாளர் என்று அவர் சொல்லுகிறார் என்று சொன்னால் அவர் என்ன தைரியத்திலே சொல்லுகிறார்? இன்னைக்கு 30% மேல் இருக்கிற தலித்து மக்கள் பொங்கி எழுவார்களானால் என்ன நிலவரம்? ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களும் தமிழக அரசும் நிதானமாக நடவடிக்கைகளை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். கோர்ட்டு கூட நேற்று சாட்டை முருகனை விடுதலை செய்து ரிமாண்ட் பண்ண தேவையில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். எத்தனையோ பிரச்சனைகளுக்கு ரிமாண்ட் பண்ணுகிறார்கள். ஆனால் saatai murugan இவ்வளவு கேவலமாக ஒரு முன்னாள் முதலமைச்சரை, கிட்டத்தட்ட 15-20 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தவரை, இந்த நாட்டின் 50 ஆண்டு காலம் இந்த நாட்டின் அரசியல் செல்வாக்கோடு இருந்தவரை, நல்ல ஒரு எழுத்தாளரை, நல்ல ஒரு அறிஞரை, இப்படிப்பட்ட ஒரு தமிழுக்காக பாடுபட்டவரை இவ்வளவு கொச்சையா பேசி ஒரு கண்டனம் கூட அந்த நீதிபதி தெரிவிக்காமல் அவரை ரிமாண்ட் பண்ண முடியாது என்று அந்த நீதிபதி சொல்லுகிறார் என்று சொன்னால் ஏதோ திட்டத்தோடு இருக்கிறார்களோ என்றுதான் சந்தேகம் வருகிறது. இதன் மூலமாக ஒரு கலவரம் உருவாகும். இதன் மூலமாக இந்த கலவரத்தை பெரிதாக உருவாக்கி இந்த ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று புரிதானே ஒழிய வேற ஒன்றுமில்லை. seeman போன்றவர்களும் பிஜேபியோடு சேர்ந்து கொண்டு பிஜேபியுடைய ஊதுகுழலாக seeman இருக்கிற காரணத்தினால்தான் கலைஞரை சண்டாளன் என்கிறார், அவரை ஒரு பெரிய ஒரு சமூக விரோதி போன்று நினைக்கிறார். இப்படிப்பட்ட நிலையெல்லாம் seeman இதே மாதிரி பேசிக் கொண்டிருப்பார்களால் கிட்டத்தட்ட பெருவாரி அன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள். திமுக தொண்டர்கள் கொதித்தெழுவார்களால் seeman தாங்க மாட்டார். seeman இதை எச்சரிக்கையாகவே பொதுமக்கள் சொல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகும்.
கலைஞர் நல்லது செஞ்சாருன்னு சொல்றது, நல்லது செஞ்சது வந்து இவருக்கு இவன் தான் இந்த மாதிரி அற்ப பசங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. அது தெரிய வேண்டியது வந்து பொதுமக்களுக்கு தெரிஞ்சா போதும். மக்களுக்கு தெரிஞ்சா அடுத்த தேர்தல் தோக்க போறாங்க. தோக்க போற ஒரு கட்சி பேசுறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதாவது அடிப்பட்டவரை வந்து கதறது உண்மைதான், தோத்தவங்க புலம்புறது உண்மைதான்.